ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. நம்ம சமையல் கட்டை பார்த்து பார்த்து உங்களுக்கு போர் அடிச்சிருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே சொல்லிட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான வீடியோ தான் நான் போட்டிருக்கேன். என்னடா இது பலகார கடை பக்கத்தில் வந்து நிற்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, திருவண்ணாமலை ரோட்டில் இருக்க ஜெய் பலகார கடைக்கு தான் நம்ம வந்து வந்திருக்கோம். எல்லாமே எப்படி செய்கிறாங்க அப்படின்ட்டு ஒன்று ஒன்றா நான் வீடியோ எடுத்திருக்கேன். ஒரு மூணு ரெசிபி பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்திருந்தேன். அதை நான் இன்றைக்கி ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த கடைக்கு நான் எப்படி போனேன் அப்படிங்கிறத நான் வீடியோக்குள்ளே அப்படியே ஷேர் பண்ணிட்டு சொல்கிறேன். இந்த கடை பார்த்தீங்கன்னா பெரிய ஓலப்பாடி அப்படின்ற இடத்துல தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஆர்டர் பேரில் எல்லாமே செஞ்சு தராங்க. சோமோஸு, எள்ளடை, முறுக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொரி விலங்கா உருண்டை, பொரி உருண்டை, அதிரசம், இதெல்லாமே சூப்பராக செஞ்சு தராங்க. ரொம்ப சுத்தமாகவும் செஞ்சு தராங்க. இது பார்த்திங்கன்னா அரசாங்க அங்கீகாரம் பெற்றது தான். ரொம்ப சூப்பராகவே இருக்குது. எண்ணெய்லாம் பார்த்தீங்கன்னா ரீஃபண்ட் ஆயிலில் தான் செஞ்சு கொடுக்குறாங்க. நல்லா டேஸ்ட் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கி நான் எள்ளடை தான் வந்து வீடியோ எடுத்திருந்தேன். எள்ளடை அளவோட சொல்லணும் அப்படின்னா அஞ்சு கிலோ வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவு எடுத்திருந்தாங்க. கூடவே வந்து பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகா ஐம்பது கிராம், அதையுமே ஒன்றும் பாதியமாக நுணுக்கி இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டாங்க. நிலக்கடலை பார்த்திங்கன்னா கால் கிலோ அளவுக்கு இந்த மாதிரி நுணுக்கி சேர்த்துட்டாங்க. ஐம்பது கிராம் மிளகு, இருபத்தஞ்சி கிராம் பார்த்திங்கன்னா பெருஞ்சீரகம், ஐம்பது கிராம் வந்து பார்த்திங்கன்னா பூண்டு, இது எல்லாமே தட்டி எல்லாமே சேர்த்துக்கிட்டாங்க. எல்லாமே ஒன்றும் பாதியமாக தான் நுணுக்கி சேர்த்துட்டாங்க. இது எல்லாத்தையுமே அந்த மாவு கூட கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ரொம்ப கெட்டியாக வந்து பிசைஞ்சுக்கிட்டாங்க. தேவையான அளவுக்கு பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியாக வந்து பிசைஞ்சுக்கணும். எல்லடை மாவுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிசைஞ்சாதான் நம்ம வந்து ரோட்டி மேக்கரில் வச்சு அமுக்கும் போது கரெக்டான பதத்தில் வந்து வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதேமாதிரி அவங்க மாவு பிசைய ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த கடைக்கு நான் எப்படி வந்தேன் அப்படின்னா, எங்கள் பெருமாவோட பொண்ணு எங்கள் அக்கா தான் பார்த்திங்கன்னா இங்கே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க கூட ஒரு நாளைக்கு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட போய் சும்மா ஷார்ட்ஸ் மாதிரி எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்தேன். அக்கா சொன்னால் எதுவுமே சொல்ல மாட்டாங்க, வந்து நீ எடுப்பாப்பா அப்படின்னாங்க. சரி, நாங்களுமே கூட போயிருந்தோம். வெறும் ஷார்ட்ஸ் எடுக்கலாம் தான் போனோம். அங்கே அவங்களோட ஓனர் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு நல்ல மனுஷங்களாக இருந்தாங்க. அவங்க வீட்டில் மூணு பேர் இருந்தாங்க. மூணு பேருமே ரொம்ப நல்லவங்களாக இருந்தாங்க. எல்லாமே செஞ்சுட்டு எங்கிட்ட வேறு சாம்பிளுக்கு வேறு கொடுத்து சாப்பிடுமா, சாப்பிட்டு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப அன்பு தொல்லையாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சரி, ஷார்ட்ஸ் வேணால் வீடியோவே போட்டுடலாம் அப்படின்ட்டு. அங்கே செஞ்ச பலகாரமே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. ஆர்டர் வேணும் அப்படின்னா நான் ஸ்க்ரீனில் வந்து நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பரில் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு விளம்பர வீடியோ அப்படிலாம் கிடையாது. எனக்கு பிடிச்சிருந்துச்சி இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்ட்டு அதனால தான் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாவு எல்லாமே பிசைஞ்சு நாங்களுமே உருண்டை போட்டு கொடுத்தோம். இந்த மாதிரி தட்டி அந்த ரோட்டி மேக்கரில் வச்சு இந்த மாதிரி தட்டிட்டாங்க. தட்டிட்டு இந்த எல்லடை எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. எண்ணெயுமே காஞ்சோன்னே அந்த அண்ணன் வந்து பொரிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, உண்மையாகவே சொல்கிறேன். எல்லாமே செய்யும்போது பார்த்திங்கன்னா கை கழுவிட்டு கழுவிட்டு தான் செஞ்சாங்க. அந்த இடமும் பார்த்திங்கன்னா நீட் பண்ணிட்டாங்க. அப்பப்போ க்ளீன் பண்ணி கூட்டி வரிட்டு அந்த மாதிரி தான் செஞ்சுருந்தாங்க. பலகாரமே பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது வந்து ரோட் சைடு அவங்க கடை வச்சிருக்கனால ஒரு ஒரு பேக்கெட்டில் வந்து ரெண்டு, ஒரு எல்லடை வந்து அஞ்சு ரூபா, ரெண்டு வந்து பத்து ரூபா, அந்த மாதிரி பேக்கெட் பண்ணி ஃபேமிலி பேக்கும் கிடைக்கிது, நம்ம ஆர்டர் பண்ணாலுமே கிடைக்கிது. இந்த மாதிரி வந்து பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. நாங்களும் பார்த்திங்கன்னா களத்தில் இறங்கிட்டோம். போனோடனே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயமாக இருக்க மாதிரி இருந்துச்சு. ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு சும்மா லைட்டாக ஷார்ட்ஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நினச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஃபுல்லாக களத்தில் இறங்கிட்டோம். நாங்களுமே பார்த்திங்கன்னா வந்து வந்து பேக்கிங் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து முறுக்கு மாவெல்லாம் வச்சு கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். காலைல பதினோரு மணிக்கு போனோம். நாலு மணி வரைக்கும் டைம் போனதே தெரியல. இன்னும் நிறைய வந்து செய்வாங்களாம், அதிரசம் செய்வாங்களாம், பொரி விலங்கா உருண்டை இதெல்லாம் செய்யறதுக்கு வந்து இன்றைக்கி வந்து ஆர்டர் வந்துச்சுன்னா செஞ்சுருப்போமா.
அதுவும் இல்லாமல் வந்து எல்லாமே அந்த அண்ணா தான் போய் வாங்கிட்டு வந்து செஞ்சுட்ருக்காங்க. அதனால் டைமும் கிடைக்கல. நாங்கள் கொஞ்சம் நாளைக்கு நேரத்திலே போயிருந்தோம் அப்படின்னா ஃபுல்லாக வீடியோ எடுத்து போட்டுருக்கலாம். தீபாவளி டைமில் பார்த்தீங்கன்னா க்யூவில் நின்றுட்டு இருந்தாங்களாம். அந்த மாதிரி வந்து ஆர்டர் வந்துட்டு இருந்துச்சா. ஏன்னா அவ்வளோ தரமானதாக இருக்குது, ரொம்ப சூப்பராகவும் இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக மறக்காமல் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டர் பண்ணி ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.